வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, ஒட்டுமொத்த அமெரிக்காவும் ட்ரம்ப்புடைய கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ட்ரம்ப்புடைய கீழே வேலை செய்யக்கூடியவங்களாம் இருக்காங்களே, அவங்கள ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு ஜால்ரா போடுறாங்க, அதாவது இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக இப்படி போகிறது சரியில்லை, அமெரிக்காவுக்கு நல்லதில்லை அப்படின்னு ட்ரம்ப்பையே எச்சரிக்கிறாங்க. அது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இன்னைக்கு காலையில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் மோடியுடைய புகைப்படங்கள்லாம் வெளிவந்திருக்குல்ல, சீனாவுடைய அதிபரோட சிரித்து பேசக்கூடிய புகைப்படங்கள், புத்தினோட சிரித்து பேசக்கூடிய புகைப்படங்கள், 3 பேரும் ஒன்றா நின்று ஆலோசனை நடத்தக்கூடிய புகைப்படங்கள்லாம் ட்ரெண்டிங்கு, வேர்ல்டு வைடு ட்ரெண்டிங்காக இருக்கு. இதை பார்த்துட்டு அமெரிக்காவில் இரண்டு விதமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு விதமான சம்பவம், பயத்தில் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் என்ன தெரியுமா பேட்டி கொடுத்திருக்காரு, இனி வரக்கூடிய காலங்களில் இந்தியா அமெரிக்காவுடைய நட்பு புதிய மைல்கல்லை எட்டும், எங்களுடைய மிகச்சிறந்த நட்பு நாடு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி அடிச்சுட்டு இருக்காங்க. ஒரு தரப்பு பல்ட்டி அடிக்கிறாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுய நினைவே இழக்கிற மாதிரி, அதாவது செல்ஃப் கண்ட்ரோலே இழந்து என்னென்னமோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் உளர்ற மாதிரி ஒரு சில பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புடைய பொருளாதார ஆலோசகர், அவர் என்ன கருத்து தெரியுமா தெரிவிச்சிருக்காரு? வரி விதிப்பு விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பதை இந்திய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய மக்களின் பணத்தில் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்குவதன் மூலம் பிராமணர்கள் பயனடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ட்ரம்ப்புடைய அதிபருடைய பொருளாதார ஆலோசகர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறதுனால பிராமணர்கள் பயனடைகிறார்கள் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பாஜக சொல்றாங்க, தமிழக பாஜகவினர். இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, எதுக்கெடுத்தாலும் பிராமணர்களுக்கு ஆப்போசிட்டா, பார்ப்பனியத்துக்கு எதிராக, பார்ப்பனியம் தான் அது பண்ணுச்சு இது பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்களை யார் இழுப்பா? திராவிட கோஷ்டிகள் இழுப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்காவுடைய அதிபருடைய பொருளாதார ஆலோசகர் பிராமணர்களை இழுத்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கலாய்ச்சிக்கு இருக்காங்க சமூக வலைதளத்துல. அவருடைய கருத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஜக கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் ஜாதி ரீதியான மோதல்களை ஏற்படுத்த அமெரிக்கா முயற்சி பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது பெரிய பேசுபொருள். அப்ப இரண்டு விதமான ரியாக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு பிரதமருடைய இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு பார்ட்டிசிபேஷனுக்கு பிறகு. இது முதல் டாபிக். புத்தின் சீனாவுடைய அதிபர்லாம் மோடிக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காங்க, எப்படி welcome பண்ணியிருக்காங்க. ஆனால் 10 வருஷத்துக்கு முன்பாக அப்ப பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு உலக அரங்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. பாஜகவினர் ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. சீனாவை சேர்ந்த எம்பிக்கள் குழு மன்மோகன் சிங் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வீடியோவை வெளியிடுறாங்க. அதில் வந்த சீன பிரதிநிதிகள்லாம் பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங்கை விட சோனியா காந்தி அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மன்மோகன் சிங்க்கு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ஷேக் பண்ணுறதை விட சோனியா காந்திக்கு தான் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ஷேக் பண்ணுறாங்க. இதுதான் ஓல்டு இந்தியா. இப்போ ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் மோடியுடையது தான் நியூ இந்தியா அப்படின்னு பாஜக போஸ்ட் போடுறாங்க. உடனே முகமது ஜுபைர் இருக்கார்ல, அவர் 2015 எடுக்கப்பட்ட வீடியோ அது, 2015 மன்மோகன் சிங் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் கிடையாது அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. ஓ, அப்போ பிரதமராக அவர் இருந்தப்ப அவருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டுச்சா, சோனியா காந்திக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுச்சா, மன்மோகன் சிங் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சில புகைப்படங்களை ஷேர் பண்றாங்க. ஷேக் ஹசீனா, பங்களாதேஷுடைய PM ஷேக் ஹசீனாவை மன்மோகன் சிங் அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் சந்திக்கும் போது சோனியா காந்திக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. அது ஸ்ரீலங்காவுடைய தலைவர்களை வந்து சந்திக்கும் போது அப்பயும் சோனியா காந்தி அவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. இது எல்லாத்தையும் தாண்டி 2008 சீனாவில் பெய்ஜிங்கில் ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சுல, அந்த ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க சோனியா காந்திக்கு தான் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு சீனா தரப்புக்கிட்ட இருந்து. மன்மோகன் சிங் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படலை. இந்த புகைப்படங்கள் எல்லாத்தையும் பாஜக ஷேர் பண்ணி இப்போ காங்கிரஸுக்கு செக்க வைக்கிறாங்க. எது எப்படியோ காலையிலிருந்து மோடியுடைய அந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டு பார்ட்டிசிபேஷன் புகைப்படங்களை பார்த்து பலரும் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க சோசியல் மீடியாவில். இந்திய மக்கள் ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், ஜெய் பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சமூக வலைதளம் முழுவதும் இந்த புகைப்படங்கள் தான் நிரம்பி வழியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.